நமச்சிவாய வாழ்க.
திருவெம்பாவை பாடல் எண் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தன் அத்தன்னானந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பவாய். இந்த பாடலின் பொருளை நாம் இப்போது கேட்கலாம். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தன் அத்தன்னானந்தன் அமுதன் என்றல்லூரி என்று இந்த தொடங்கும் இந்த பாடல். இதனுடைய பொருள், பெண்கள் எல்லோரும் உள்ளிருப்பவளை எப்படி எழுப்புகிறார்கள் என்று சொன்னால், முத்து போன்ற வெண் பற்களை காட்டி முறுவலிப்பவளே, ஏன் இன்னும் நீ உறங்குகின்றாய்? முன்பெல்லாம் நீ எங்களுக்கு முன்னதாக எழுந்து அந்த சிவபெருமானை என்னெல்லாம் சொல்லி அழைப்பாயே. அதாவது எம்பெருமானே, என் தந்தையே, ஆனந்த வடிவினனே, அமுதமயமானவனே என்றெல்லாம் சொல்லி நீ ததும்பி நாக்கில் நீர் ஊறி தித்திக்க பேசுவாய். ஆனால் இன்றும் நீ மலர் படுக்கையிலே இன்னும் உறங்குகின்றாயே, இது ஏன் என்று அவளை எழுப்புகின்றார்கள். அதற்கு உள்ளிருப்பவர் சொல்லுகின்றார், நீங்கள் எல்லோரும் சிவனிடம் உண்மை அன்பு மிக்கவர்கள், நீங்கள் எல்லோரும் சிவனிடம் பல நாள் பழக்கமுடையவர்கள், நானோ புதியவள், என்னுடைய சிறிய தவறை நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடாதா? நீங்கள் எல்லோரும் என் மேல் அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லதெல்லாம் பொய்யா என்று கேட்கின்றார். அதற்கு இவர்கள் சொல்லுகின்றார், நீ சிவபெருமானிடம் வைத்திருக்கக்கூடிய அன்பு பொய்யல்ல, உண்மையானதுதான். உன்னை போல தூய மனம் கொண்டவர்கள் சிவபெருமானிடம் எப்பொழுதும் அன்பு வைத்திருப்பவர்கள், அதனால் தான் உன்னை நாங்கள் எழுப்ப வந்தோம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படிதான் இந்த மூன்றாவது பாடல் முடிவடைகின்றது. திருச்சிற்றம்பலம்.